அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃபோனில் Zoom app எப்படி download பண்ணி அதை இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல ப்ளே ஸ்டோர் போயிடுவோம். ப்ளே ஸ்டோர் போயிட்டு Zoom அப்படின்னு டைப் பண்ணுவோம். டைப் பண்ணிட்டு சர்ச்சை கொடுப்போம். சர்ச் கொடுத்தீங்கன்னா Zoom work place அப்படின்னு வரும். இப்போ அந்த நேரத்தில் பாருங்கள், இன்ஸ்டால் இருக்குது. அது ரைட் சைடில் இருக்கிற இன்ஸ்டால் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. இப்போ இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன்னு கீழே கேட்குது பாருங்கள். கடைசியில் லெஃப்ட் சைடு ஓப்பன்னு இருக்குது. அதை கொடுத்தோம்னா பாருங்கள், Zoom work place welcome, join a meeting, sign up, sign in இருக்குது. நாம் சைன்இன் அப்படிங்கிறத கொடுக்குறோம். கொடுத்தோம்னா பாருங்கள், continue with Google, continue with Apple, continue with Facebook, continue with SSOன்னு இருக்குது. நம்ம கண்டினியூ வித் கூகுள் அப்படிங்கிறத கொடுக்கலாம். பாருங்கள், கீழே வந்து நம்மளுடைய மெயில் ஐடி கேட்கும். நான் பாருங்கள், என்னுடைய மெயில் ஐடி நான் கொடுக்குறேன். பாருங்கள், கேன்சல் கண்டினியூ அப்படின்னு கேட்குது. சைன் இன் டு Zoom, நம்ம கண்டினியூ அப்படிங்கிறத கொடுக்கலாம். Zoom should launch in a few seconds, if not please click button below அப்படின்ட்டு இருக்குது. அது கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வரை நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ Zoom லான்ச்சுன்னு கீழே ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள், அதை நம்ம டச் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், கனெக்டிங் அப்படின்ட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், Zoom connect ஆயிடுச்சு. இப்போ எனேபிள் நோட்டிஃபிகேஷன் not நவ்னுக்கிறோம், நம்ம not now கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், கீழே மேக் ஷெட்யூல்டிங் சிம்பிள் அப்படின்ட்டு இருக்குது. நம்ம not now கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், try Zoom work place pro free for ஃப்ரீன்னு இருக்கும், அதையும் not now கொடுத்துடலாம். இப்போ கெட் ஸ்டார்டட்னு வரும் பாருங்கள், கெட் ஸ்டார்டட் பாருங்கள். இப்போ நமக்கு Zoom வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே நமக்கு வந்து நீங்கள் நமக்கு மீட்டிங் லிங்க் வந்துச்சுன்னா நாம் அந்த லிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ப்ளூ கலரில் ஒரு ரெண்டு வரி தெரியும். அதை டச் பண்ணோம்னாவே நாம் ஆட்டோமேட்டிக்காக Zoom மீட்டிங்குள்ளே வந்துடுவோம். Okay friends.